அண்ணா.
சொல்லுப்பா.
அண்ணா மணி பத்து மணி ஆகுது, ஓனர் அண்ணா ஒன்றும் வரலையா?
பா ஓனர் ஊருக்கு போயிருக்காரு, வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும்.
அப்போ கடை யாருண்ணா பார்த்துப்பா?
பா பெரிய ஓனர் தான் வருவார், அவர் கொஞ்சம் மோசமான ஆள், கொஞ்சம் தள்ளுப்பா, வெயிட்டாக இருக்குது, பார்த்து இருந்துங்க.
சரிண்ணா.
நான் வேணா, நான் போய் வேலை செய்யலாம்.
சரி வாடா போகலாம்.
சற்று நேரம் கழித்து.
டேய் இவர் தான் ஓனராக இருப்பாரோ?
தெரியலையாண்ணா, அந்த அண்ணா கிட்ட கேளு.
அண்ணா.
என்னப்பா?
அண்ணா இப்போ போனார் அவர் யாருண்ணா?
அவர் தான்ப்பா பெரிய ஓனரு.
ஓஹோ டேய் வாடா வேலை செய்யலாம்.
ஏய் வேலைலாம் கரெக்டாக நடக்குதாங்க?
ஆ வாங்க ஓனர், வேலைலாம் கரெக்டாக தான் ஓனர் நடக்குது.
ஆ ஆ சரி சரி. ஆமாம், என் தம்பி ரெண்டு புது பசங்களை வேலைக்கு வச்சானாமே, அவனுங்க எங்க?
ஓனர் நீங்கள் வர வழியில் அவனுங்களை பார்க்கலையா?
இல்லையே, நான் வரவே இல்லை, யாரும் பார்க்கலையே.
அந்த குடோன் பக்கத்தில் தான் செங்கல் தூக்கின்னு இருக்கிறானுங்க.
ஓ அப்படியா, நீ வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க ஓனர்.
ஏய் நில்லுங்கடா.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
என்ன ரெண்டு ரெண்டு கல்லாக எத்தனை போயினுக்கிறீங்க? இப்படி தூக்குனா என்னைக்கு எத்தனை போய் வைக்கிறது?
நான் நாங்கள் நாலு கல்லு தானே தலையில் வச்சு எடுத்துன்னு வரோம். ஓனர் என்ன தானே இத்தனை கல் எடுத்துன்னு வராதீங்க, ரெண்டு ரெண்டு கல் எடுத்துன்னு வந்தால் போதும்னு சொன்னார்ண்ணா.
அப்போ நான் யாருடா?
நீங்களும் ஓனர் தானா?
டேய் அந்த ரெண்டு கல்லு தூக்கி அவன்கிட்ட குடுறா, அவன் நாலு கல்லா தூக்கின்னு போட்டோம்.
நான் அவன் சின்ன பையன், நாலு கல்லாம் தூக்க மாட்டானா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கூட அவன்கிட்ட.
ஆ வெயிட் ஆகுதுண்ணா.
போ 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 போ, நீ போய் இன்னும் நாலு கல் தூக்கின்னு வா.
பா தலை சுற்றுது.
டேய் என்னடா
நான் என்னால் நாலு கல்லாக தூக்க முடியலண்ணா. மழை பெஞ்சு கல்லுலாம் ஊறி ரொம்ப வெயிட்டாக இருக்குண்ணா.
என்னால் இருந்தா முடியல. சரி வா, அந்த ஓனர் திட்டுவார், நான் போய் வேலை செய்யலாம்.
நான் சாப்பிட்ற டைமாக சாப்பிட்டு வேலை செய்யலாமா?
சரி வாடா ஓனர்கிட்ட போய் சாப்பாடு காசு கேட்கலாம்.
டேய் சீக்கிரமா அந்த கல்லே தோய்.
அண்ணா
என்னடா,
நான் பசிக்குது, சாப்பாடு காசு தரீங்களா?
நான் எதுக்குடா நீங்கள் சாப்பிட்றதுக்கு காசு தரணும்?
நான் இல்லைண்ணா, சின்ன ஓனர் எப்பவுமே எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு காசு தருவார்ண்ணா.
அவன் சாப்பிட்றதுக்கு காசு கொடுத்தானா நானும் உங்களுக்கு கொடுக்கணுமா? ஒழுங்கா வேலை செய்ய துப்பு இல்லை, சாப்பாடு கேட்குதா? போய் வேலை செய்யுங்கடா.
சரிங்கண்ணா.
நான் நம்ம ஓனர் நம்ம மேலே பாசமாக இருப்பார்ல.
எப்போதான் நம்ம ஓனர் வருவாரோன்னு இருக்குடா.